பதினான்கில் இருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரை சனி பயிற்சி பலன்களை பற்றி அறிய இருக்கிறோம் இதில் ராசி நேரலுக்கான சனி பயிற்சி பலன்களை கணித்து தந்தவர் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் பகவான் உங்கள் ராசிக்கு போகின்றார். சனியா என்று பயப்பட வேண்டாம் இரண்டு 5 கூறிய குருவின் ஆதிக்கமான விசாக நட்சத்திரத்தில் சனி அமர்கின்றார் ஆகவே திருமணம் குழந்தை பேரு என்று குடும்பத்தின் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும் உத்தியோகம் மாற்றம் ஏற்படலாம் சிலர் உத்தியோகம் விட்டு சொந்த தொழில் ஆரம்பிப்பார்கள் எதிர்பாரா தனலாபம் கிட்டும் கூட்டாளிகளால் தொழில் ஆதாயம் வரும் சிலருக்கு உறவினர்களால் நன்மை பட்ட படிப்பு தொடரும் பட்ட கஷ்டம் தீரும் தொழில் துவங்குவதற்கு சொத்தை அடமானம் வைக்க நேரும் மூன்றாம் இடம் ஏழாம் இடம் பத்தாம் இடங்களை சனி பார்வை செய்வதால் தேவையில்லா மனக்குழப்பம் உண்டாகும் செலவுகள் உண்டாகும் உடல் பிறந்தவர்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கும் உத்தியோகத்தில் மேல் அதிகாரி வசம் நிதான பேச்சு அவசியம் உடல் நலனில் கவனம் தேவை பூர்வீக சொத்தில் பில்லங்கம் இருந்தால் தீர்ந்து சொத்து கைக்கு வரும் நோய் நொடி தீரும் ஜென்ம சனி மென்மையான வாழ்வு தருவார் உங்கள் ராசிக்கு சனி பெயர்ச்சி பரிகாரம் மாதத்தில் ஒரு சனிக்கிழமையில் ஆஞ்சே நேயருக்கு வெண்ணெய் சாத்தி வணங்குங்கள் காக்கைக்கு சனிக்கிழமை தோறும் எல் சாதம் சனி பகவான் உங்களுக்கு நன்மைகளை மற்ற ராசி நேரலுக்கான பலன்களை பற்றி அறிய அடுத்த பகுதியை பாருங்கள் ஆன்மீக தகவல்கள் ஜோதிடம் வாஸ்து தகவல்களை அறிய பக்தி பிளான பாருங்கள் உங்களிடம் இருந்து விடை பெறுவது நிரஞ்சனா நன்றி வணக்கம்